السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، وارزقني فهما، ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير وبك نستعين. يا فتاح يا فتاح يا فتاح. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، وأرسله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وأطهاره وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، كما قال عليه الصلاة والسلام. وقال إلى نبينا صلى الله عليه وسلم: إن الله لا ينظر إلى صوركم وأموالكم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم، كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வழித்து நெடுநிலத்தை காப்பதற்கு இவ்வையகத்தை தந்தளித்த எல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்கே மாபெரும் புகழனைத்து உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றம் மன்னல பெருமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், அகலு பைத்துகள், உலகத்தில் உண்டான முஸ்லிமான ஆண்மன் அனைவரின் மீதும் அல்லாஹின் வற்றாத கருணை என்றென்றும் நிலவட்டுமாக. குறிப்பாக வல்லவனாம் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தாலாவினால் கடமையாக்கப்பட்டுள்ள இந்த ஜும்மா தொழுகையை கடமை என்ற உணர்ச்சியோடு நிறைவு செய்வதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கும், இன்னும் வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய, வருகை புரிய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹின் அருள்மலைகள் என்றென்றும் பொழியட்டுமாக. ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதில் எதிர்பார்த்த வண்ணம் தங்களுக்கு சமர்ப்பித்து என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளபெரும் கிருபையினால் சங்கைக்குரிய மகத்தான முஹர்ரமுடைய மாதத்தில் இரண்டாவது ஜும்மாவிலே வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவரும் ஒன்று கூட செய்திருக்கின்றான். சென்ற வாரம் முஹர்ரமுடைய சிறப்புகள், முஹர்ரத்துடைய நாளிலே என்ன அமல்கள் செய்ய வேண்டும் என்பதை பற்றி சில விஷயங்களை நமக்கு மத்தியிலே சொல்லப்பட்டது. அதே போல இன்றைய தினமும் நம்மளால் எதை எடுத்து சொல்கின்றோமோ, எந்த ஒரு நல்ல வார்த்தைகளை எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமனுடைய வார்த்தைகளையும் அல்லாஹ்வுடைய வசனங்களையும் வாழ்க்கை வழிமுறைகளையும் எப்படி நம்மவர்கள் சொல்கின்றோமோ கேட்குகின்றோமோ அதன்படி எடுத்து நாளுக்கு கூட நடந்து அல்லாஹ்வுடைய நல்லருளை பெறக்கூடிய உத்தம கூட்டத்திலே வல்லோனாம் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்திலே நாம் நம்மை நாமே அலங்கரித்துக் கொள்வதற்காக உலகத்திலே என்னென்ன அழகினங்கள் இருக்கின்றதோ, அழகு சாதனங்கள் இருக்கின்றனோ அத்தனையுமே நம்மவர்கள் பயன்படுத்தி கொண்டு நம்மவர்கள் புறத்தோற்றத்தை சீரும் சிறப்புமான முறையிலே நாம் நன்றாக இருக்க வேண்டும், பிறர் பார்ப்பதின் மூலமாக நாம் ஒரு நல்லவான் என்று சொல்ல வேண்டும், உத்தமர் என்று சொல்ல வேண்டும், ஒரு பயபக்தி உள்ளாள் என்று சொல்ல வேண்டும், ஆபித் என்று சொல்ல வேண்டும், வணக்கசாலி என்று சொல்ல வேண்டும், இன்னும் தொழில்துறையிலே அவர் மிக உயர்ந்தவர் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காகெல்லாம் நம்மவர்கள் இந்த துனியாவிலே புறத்தோற்றத்தை அழகுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலச்சூழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் யார்களே, எந்த அளவிற்கு நம்மவர்கள் புறத்தோற்றத்தை நம்மவர்கள் சரி செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோமோ அந்த அளவிற்கு அகத்தோற்றத்தை நாம் சீர்படுத்தினோம் என்று சொன்னால்தான் வல்ல ரப்புல் ஆலமீனுடைய ரஹ்மத்தும் கருணையும் என்றென்றும் நமக்கு உண்டாகும். பொதுவாகவே இந்த உலகத்திலே அல்லாஹ் மனிதர்களாகி நம்மவர்களுக்கு இரண்டு பெரு தன்மைகளை கொடுத்திருக்கின்றான். அதில்தான் முதலிலே சொல்லப்படுகின்றது அகத்தோற்றம், இரண்டாவது புறத்தோற்றம். நாம் ஏதேனும் ஒரு விஷயத்திலே அல்லல் படுகிறோம் என்று சொன்னால், சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நம்மவர்களுக்கு பழமொழி சொல்வது போல ஒரு பதட்டமே நம்முடைய உள்ளத்திலே இருந்து கொண்டிருந்தாலும் கூட அந்த பழமொழிக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையிலே சொல்லப்படுகிறது என்னவென்றால், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பதாக சொல்வார்கள்.
ஆக அகத்தின் அழகு என்று சொன்னால் உள்ளத்திலே நாம் என்ன பிரதிபலிப்பு இருக்கின்றது, நாம் என்ன துன்பத்தில் இருக்கின்றோம், என்ன துயரத்தில் இருக்கின்றோம், எந்த தவறான விஷயத்திலே மாட்டி முழித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதெல்லாம் ஆராய்ச்சி செய்து ஒரு பதட்டத்தை நம்முடைய மனதிலே நம்மள் அறியாமல் வந்துவிட வந்துவிடும். அதற்காகத்தான் பெருமக்கள் இப்படிப்பட்ட ஒரு பழமொழியும் கூட சொல்லி இருக்கின்றார்கள். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப நம்மவர்கள் இன்றைய தினம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், அகத்தையும் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும், புறத்தையும் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு நாம் புறத்தை சரி செய்து கொள்கின்றோமோ அந்த அளவிற்கு நாம் அகத்தை மிக உயர்ந்ததாக சரி செய்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு உலகத்திலே நாம் எண்ணற்ற அமல்கள் செய்தாலும் எல்லா விஷயங்களும் துஆயின் மூலமாகத்தான் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். மனிதனுக்கு அல்லாஹ் ஆறறிவு ஆற்றலை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த ஆறு அறிவிலே ஐந்து அறிவு ஜீவன்கள் எப்படியெல்லாம் செய்கின்றதோ அதைவிட மிகப்படுத்தி ஆறாவது அறிவு என்று அல்லாஹ் நம்மவர்களை உயர்ந்த மனிதராக படைத்து, லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், உயர்ந்த அந்தஸ்துடைய மனிதனாக நல்ல படைப்பாக இந்த மனிதரை நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ஆறறிவு உள்ள மனிதர்களை பார்த்து நம்மவர்களை சொல்வதிலே அர்த்தம் என்ன இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய அகத்தையும் புறத்தையும் சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். மேலான கண்ணியமான அல்லாஹ் அதன் அடிப்படையிலே நாம் முதலிலே வாசித்து காட்டிய ஆயத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், வனப்சிம் வமா சவ்வாகா. கிட்டத்தட்ட இந்த சூறாவிலே வஷம்சி வதுஹாஹா என்று தொடங்கக்கூடிய அந்த ஒரு சூரா திருக்குரானிலே முப்பதா ஜுசிலே இருக்குகின்றது. நாம் அடிக்கடி தொழுகையிலும் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு வளமையான ஒரு சூரா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷம்ஸ் சூரியன் மீது சத்தியமிட்டு சொல்கின்றான், சந்திரன் மீது சத்தியமிட்டு சொல்கின்றான், நட்சத்திரங்கள் மீது சத்தியமிட்டு சொல்கின்றான். இப்படியே கிட்டத்தட்ட ஏழு சத்தியங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியமிட்டு சத்தியமிட்டு செய்து சொல்லிக் கொண்டு கடைசியிலே அல்லாஹ் சொல்கின்றான், வனப்சிம் வமா சவ்வாஹா. அந்த மனிதர்களாகி நம்மவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், அவர்களுடைய நப்சு என்று சொல்லக்கூடிய அந்த ஆத்மாவை உள்ரங்க உள்ரங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை சீர் செய்ய வேண்டும், சரிபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்தில் அருளிருக்கின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின், இன்றைக்கு உலகத்திலே நாம் வெறுமனே எங்கு சென்றாலும் பார்க்கின்றோம், ஒரு டிப்டாப்பாக நல்ல ஒரு ஆடை அணிந்து செல்கின்றோம். நல்ல ஆடை அணிந்து செல்லக்கூடிய ஒரு நேரத்திலே ஏதேனும் ஒரு கசடு இந்த இடத்திலே பட்டுவிட்டது என்று சொன்னால் நாம் அதை என்ன செய்கின்றோம்? அப்புறப்படுத்த நினைக்கின்றோம், கழுவ நினைக்கின்றோம், சுத்தப்படுத்தி நல்ல ஒரு முறையிலே அதை சுத்தப்படுத்த முடியாவிட்டால் வேறொரு ஆடை அணிந்து கூட நாம் உலகத்திலே மக்களுக்கு மத்தியிலே உலா வருவதை நாம் புறத்தோற்றத்திலே காண காண முடிகின்றது.
கண்ணியமானவர்கள் எல்லாம் எதற்காக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அல்லாஹ் தொடர்ச்சியான முறையில் இந்த வசனங்களை சொல்லும் பொழுது கத் அஃப்லஹ மன் தஸக்கா, யார் தன்னுடைய நஃப்ஸை, தன்னுடைய ஆத்மாவை, தன்னுடைய உள்ரங்கத்தை சீர் செய்து விட்டாரோ, சுத்தப்படுத்தி விட்டாரோ, அவர் மிகப்பெரிய வெற்றியை அவர் சூட்டி விட்டார் என்பதாக ரப்புல் ஆலமீன் திருமறையிலே அருள்கின்றான். கண்ணியமானவர்கள் எல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். இன்றைய காலகட்டங்களிலே நம்மவர்கள் புறத்தோற்றத்தில் எப்படி இருந்தாலும் கூட அகத்தோற்றத்திலே நாம் சரியாக இருக்கிறோமா என்பதை ஒரு கணம் தன்னந்தனியாக இருந்து தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொண்டு ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய நஃப்ஸை சீர்படுத்த வேண்டும் என்பதுதான் நமக்கு மார்க்கத்திலே வலியுறுத்தி சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அல்ஹம்துலில்லாஹ். இதன் அடிப்படையிலே அல்லாஹ் இரண்டு வகையான விஷயங்களை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னோம். முதலிலே அகத்தோற்றம், புறத்தோற்றம். இந்த இரண்டு தோற்றத்திலையுமே நம்மவர்கள் நாம் அடிக்கடி ஓதக்கூடிய ஒரு துவா, நாமெல்லாம் அதிகமான முறையிலே ஓதக்கூடிய ஒரு துவா. கண்ணாடி கண்ணாடி பார்க்கக்கூடிய நேரத்துல நம்ம என்ன துவா ஓதுகிறோம்? அல்லாஹும்ம ஹஸ்ஸின் ஹுல்கி கமா ஹஸ்ஸன்த ஹல்கி. யா அல்லாஹ், என்னுடைய புறத்தோற்றத்தை எப்படி நீ அழகுபடுத்தினாயோ அதே போல என்னுடைய அந்தரங்க தோற்றத்தை நீ சீர்படுத்துவாயாக. ஃபஹஸ்ஸின் ஹுல்கி, என்னுடைய நற்குணங்களை, என்னுடைய நல்ல அறிவாற்றலை என் மக்களுக்கு மத்தியிலே நான் உனக்கும் பிடித்தமான முறையிலே வாழ வேண்டும் என்பதற்காக யா அல்லாஹ் என்னை புறத்திலே எப்படி அழகுபடுத்தினாயோ அதே போல என்னுடைய அகத்தையும் நீ யா அல்லாஹ் சீர்படுத்துவாயாக என்று நாம் அடிக்கடி துவா செய்கிறோம். பள்ளியிலே நுழையும் போது துவா ஓதுகிறோம். அல்லாஹ் மஃப்தஹலி அப்வாப ரஹ்மத்திக்க, உன்னுடைய பேரருளை ரஹ்மத்தை எங்களுக்கு திறந்து விடு யா அல்லாஹ் என்று பள்ளியிலே வலது காலை எடுத்து வைத்து நுழைந்த உடனே நம்மவர்கள் துவா செய்து உள்ளே நுழைகின்றோம். பள்ளியை விட்டு வெளியேறக்கூடிய நேரத்திலே நம்மளுடைய இடது காலை வைத்து அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க, யா அல்லாஹ் நான் உன்னுடைய நலவுகள் எல்லாம் நான் கேட்கின்றேன் என்று நாம் துவா செய்கின்றோம். இதே போல சாப்பிடும் போது துவா செய்கின்றோம், தூங்கும் போது துவா ஓதுகின்றோம், தூங்கி எழுந்தவுடன் துவா ஓதுகின்றோம், பயணத்திலே துவா ஓதுகின்றோம். இப்படி துவாவிற்கும் நமக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால் நம்முடைய அகம் சரியாக வேண்டும் என்பதற்காகத்தான். நம்முடைய புறத்தோற்றத்தில் மட்டும் நம்மவர்கள் வெறுமன இஸ்லாமியர்களாக, வெறுமன முஸ்லிம்களாக, தீன்தாரியாக ஆகிவிட முடியாது. நம்முடைய உள்ரங்கத்தை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நமக்கு மார்க்கம் பல முறைகளில் சொல்லி காட்டுகின்றது. அன்பானவர்களே, அல்லாஹ்வியார்களே, அப்படி நம்மவர்கள் கண்ணாடி முன்னாடி நின்று நம்மவர்கள் நம்முடைய குறையை சரி செய்து கொள்கிறோம்.
நாம் தாடியை சீவுகின்றோம், தலைமுடிகளை சீவுகின்றோம், ட்ரெஸ் அணியும் போது அப்படி இருக்கிறது இப்படி இருக்கிறது என்றெல்லாம் நம்மளை நாமே ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கண்ணாடி முன்னாடி ஓதக்கூடிய துவாவை நாம் அந்த நேரம் மட்டும்தான் ஓத வேண்டும் அல்ல, எல்லா நேரமும் ஓதலாம். ஏனென்றால் எல்லா நேரமும் ஓதினோம் என்று சொன்னால் தான் நாம் ஹசின் ஹுல்கி யா அல்லாஹ், எங்களுடைய படைப்பை எப்படி சீர்படுத்தினாயோ அதே போல எங்களுடைய குணத்தை நீ சீர்படுத்த ரப்பேன்னு சொல்லி துவா நமக்கு செய்யக்கூடிய ஒரு பாக்கியம். எல்லா நேரத்திலும் ஓதணும். இப்படி ஓதுகிறோம். இந்த துவாவினால் என்ன ஒரு பலன் நமக்கு கிடைக்கின்றது? இந்த துவாவை ஓதுவதன் மூலமாக என்னுடைய வாழ்க்கையிலே என்ன ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை ஒரு கணம் நம்மவர்கள் சிந்தித்து செயலாற்ற வேண்டும். அதைத்தான் பல நேரங்களிலே நம்மவர்களுக்கு அதிகமான முறையிலே சொல்லப்படுகின்றது. ஏதோ ஜும்மாவுடைய நேரங்கள் மிக பொன்னான நேரம், மார்க்கத்துடைய விஷயங்களை அந்த வாரத்தில் ஒரு முறைதான் உலமாக்களும் ஹுத்துபாக்கள் ஓதக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். வருடத்திலே ஐம்பத்தி இரண்டு ஜும்மா வருகின்றது. ஐம்பத்தி ரெண்டு ஜும்மாவிலுமே ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருடைய தலைப்பின் கீழே நம்மவர்கள் உரையாற்றுகிறோம், கேட்கிறோம் என்று சொன்னால் அது ரப்புடைய கிருபை என்பதை நாம் முதலிலே உணர்ந்து அந்த உரையாற்றுவதன் மூலமாக, அந்த உரையை கேட்பதின் மூலமாக, அந்த ஹுத்துபாவை கேட்பதின் மூலமாக என்னுடைய உள்ளத்தில் என்ன மாற்றம் இருக்கிறது, என்னுடைய உள்ளத்திலே அல்லாஹ் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தினான் என்பதை நாம் சற்று சிந்தித்தோம் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு உன்னதவான்களாக ஆவோம் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால்தான் நமக்கு மார்க்கம் சொல்லப்படுகின்றது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் அம்வாலிக்கும், அல்லாஹ் உங்களுடைய அகத்தையோ உங்களுடைய புறத்தையோ அல்லாஹ் உங்களுடைய பொருள் செல்வங்களையோ நீங்கள் துன்யாவிலே வாழக்கூடிய அந்த ஒரு காரணத்தை அல்லாஹ் உங்களை பார்ப்பதில்லை. மாறாக வலா யன்துரு இலா குலூபிக்கும் அஅமாலிக்கும், நீங்கள் செய்யக்கூடிய அமல்களையும் நல்ல எண்ணங்களையும் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்க்கிறான் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமானவர்கள் அல்லாஹ்வுடையார்களே, நாம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒரு காலகட்டங்களிலே நம்மின் மூலமாக பலர் பிரயோஜனம் அடைந்திருக்கிறார் என்று சொன்னாலும் கூட அந்த பிரயோஜனத்தின் மூலமாக நம்மவர்கள் முதலிலே சொன்னது போல புறத்தோற்றத்தின்படி இல்லாமல் அகத்தோற்றத்திலே நாம் வளர வேண்டும், வைக்க வேண்டும். அதற்குண்டான வழி அதிகமான முறையிலே தன்னந்தனியாக அல்லாட்ட உட்கார்ந்து அழுகணும். யா அல்லாஹ், என்னை நீ தூய்மைப்படுத்தியிருக்கின்றாய், என்னை மிகப்பெரிய ஒரு உன்னதமான படைப்பாக படைத்திருக்கின்றாய், உனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு மனிதராகவும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொன்முறைகளை கேட்டு வாழ்க்கைகளை கடைபிடித்து நாளை மறுமையிலே அவருடைய ஷஃபாத்தின் மூலமாக சொர்க்கம் செல்லக்கூடிய அடியாராக எங்களை நீ படைத்திருக்கின்றார் ரப்புல் ஆலமீனே. நான் இன்றைய காலகட்டங்களிலே என்னால் பிற மனிதருக்கு என்ன குறை செய்தேன்? திட்டினேனா, ஏசினேனா, அவரை அவருடைய விஷயங்களிலே தேவையில்லாமல் தலையிட்டு அவருடைய மனதை புண்படுத்தினேனா என்றெல்லாம் ஒரு கணம் நம்மவர்கள் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் நாம் மிகப்பெரிய ஒரு புத்திசாலியாக இந்த உலகத்திலே வாழ்வோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதற்கு நாம் உதாரணமாக சொல்ல போனான்னு சொன்னால் துவாவை வைத்தே சொல்லலாம். பாத்ரூம் போகும்போது துவா ஓதுறோம். நம்முடைய மலம் ஜலங்களை கழிப்பதற்காக பாத்ரூம் போகக்கூடிய நேரத்துல அல்லாஹ் மின்னி அஊது பிக்க மினல் குபுசி வல் கபாயிஸ் என்று ஓதுகின்றோம். பாத்ரூமிலே நம்முடைய சுய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்து விட்டு வெளியே வந்தவுடன் நாம் துவா அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஆஃபானி, அல்லாஹ்வை புகழ்ந்து யா அல்லாஹ் உனக்கே நன்றி, எங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கசடுகள் எல்லாம் வெளியேற்ற ரப்பே உனக்கு தான் மகத்தான ஒரு புகழெல்லாம் என்று நாம் துவா செய்கின்றோம். எப்படி இந்த கழிவறையிலே தன்னந்தனியாக நம்முடைய அழுக்குகளை வெளியேற்றக்கூடிய நேரத்திலே வெளியேற்றிவிட்டு வெளியே வந்து அல்லாஹ்வை புகழ்ந்து துவா செய்கின்றோமோ, அதே போல நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கசடுகளை, உள்ளத்தில் இருக்கக்கூடிய நற்சொல்களை, நற்சை உள்ளத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பழி சொல்களை நம்மவர்கள் அகற்ற வேண்டும் என்று சொன்னால் தனிமையிலே அல்லாஹ்விடத்திலே திக்ர் செய்து துவா செய்வேன் என்பதைத்தான் நமக்கு மார்க்கம் வலியுறுத்தி சொல்கின்றது. கண்ணியமானவர்கள் இல்லாமலே இதெல்லாம் எப்படி நமக்கு வரும்? வெளிப்படையான முறையிலே நாம் எப்படி நம்ம இதை கற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னால், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஹாசிபு அன்ஃபுஸகும் கபுல அன் துஹாசிபு. உங்களுடைய நஃப்ஸை நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள், உங்களுடைய நஃப்ஸை, உங்களுடைய ஆத்மாவை நீங்கள் சோதித்துக் கொள்ளுங்கள், நீங்களே கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். நான் என்ன செய்கின்றேன், என்ன விதத்தில் நடந்து கொண்டிருக்கின்றேன், அல்லாஹ் சொன்னபடி நடக்கின்றனா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய விஷயங்களிலே ஏதேனும் முரணாக நடக்கின்றனா, பிற மக்களுக்கு மத்தியிலே அவர்களை புண்படி பேசுகின்றனா என்றெல்லாம் நீங்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையான விஷயம், ஹாசிபு அன்ஃபுஸகும், உங்களுடைய நஃப்ஸை நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள், கணக்கு போட்டுக் கொள்ளுங்கள். கபுல அன் துஹாசிபு, நீங்கள் கணக்கு போடுறதுக்கு முதல்ல உங்களை ஒருத்தர் கணக்கு போடுறது, நம்மவர்களே ஒருத்தர் கணக்கு போடுறாரு, எப்படி போடுவார் சொன்னா, இவ்வளவு பெரிய ஆளா இருக்காரு, இவர் உலகத்தில் இவ்வளவு விஷயங்கள் செய்யறாரு, இவர் தப்பு செய்யறாரு அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு காலம். தவறு செய்த மனிதன் யாருமே இல்லை என்பதை நாம் பல நேரம் வலியுறுத்தி சொன்னாலும் கூட தவறின் பக்கம் இருந்து கொண்டே இருக்கக்கூடாது. அதிலிருந்து தௌபா செய்து மீள வேண்டும், நம்முடைய நஃப்ஸை சுத்தப்படுத்த வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், வனஃப்ஸிம் வமா சவ்வாஹா. அந்த ஆத்மா இருக்கக்கூடிய அந்த மனதிலே அல்லாஹ் தீய விஷயங்களையும் போடுவான், நல்ல விஷயங்களையும் போடுவான். நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தீய விஷயங்களை விட்டு நாம் பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த இறை வசனம் நமக்கு தெளிவாக அருளுகின்றது.
கண்ணியமானவர்கள் எல்லாம் யார்களே, இன்னும் இதற்கெல்லாம் நம்மவர்கள் உதாரணம் சொல்ல போவோம் என்று சொன்னால், எப்படி நம்முடைய புறத்தோற்றம் அழகாக இருக்க போல நம்முடைய அகத்தோற்றம் எப்படி அழகாக இருக்க வேண்டும், அந்த அகத்தோற்றத்தின் மூலமாக நாம் மக்களுக்கு மத்தியிலே எப்படி பெயர் பெற வேண்டும், எப்படி ஒரு உன்னதமானவராக வாழ வேண்டும் என்பதற்கு நமக்கு புரிந்து கொள்வதற்காக ஒரு உதாரணத்தை சொல்லுவோம் என்று சொன்னால், ஒரு முட்டையை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு முட்டையை எடுத்துக்கொண்டு அந்த முட்டையை நம்மவர்கள் கத்தியிலோ அல்லது செவுத்திலேயோ வச்சு உடைத்து விடலாம். உடைத்து விட்டோம் என்று சொன்னால், கத்தியிலோ செவுத்திலேயோ வைத்து நம்ம உடைத்து விட்டோம் என்று சொன்னால் அந்த முட்டையுடைய வாழ்க்கை போயிடும். அது அந்த முட்டையுடைய வாழ்க்கை போயிடும் என்பது மட்டுமல்லாமல் ஒரு மனிதருக்கு உணவாகவும் அது ஆகிவிடுகின்றது. ஆனால் அதே முட்டை தானே உடைத்து வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படக்கூடிய நேரத்திலே எவ்வளவு பெரிய மகத்துவத்தை அல்லாஹ் அந்த இடத்திலே காட்டுகின்றான். ஒரு உயிர் வருகிறது, ஒரு உயிர் அந்த முட்டையிலிருந்து தானா உடைந்து வரக்கூடிய குஞ்சு இருக்கின்றதே, அது மிகப்பெரிய ஒரு உன்னதமானதாக இருக்கிறது என்பதை நமக்கு வரலாற்று ஆசிரியர் எதற்காக இப்படி உதாரணம் சொல்கிறார் என்று சொன்னால், நம்முடைய நஃப்ஸை நம்மை நாமே சரிபடுத்திக் கொள்ள வேண்டும், சீர்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் வலியுறுத்தி சொல்லப்படுகிறது என்பதை நாம் ஒரு காலம் மறந்துவிட முடியாது. கண்ணியமானவர்கள் எல்லாம் யார்களே, இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம் உலகத்திலே நம்மளால் எவ்வளவு பெரிய புண்ணியவானாக இருந்தாலும் கூட நம்முடைய தீனுடைய விஷயங்களிலும் சரி, துன்யாவுடைய விஷயங்களிலும் சரி, நாம் எவ்வளவுதான் புறத்தோற்றத்திலே மா மனிதராக திகழ்ந்தாலும் நம்முடைய அகத்தோற்றம் சரியில்லை என்று சொன்னால் எல்லாமே அடிபட்டு. இதற்கு எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நம்முடைய புக அகத்தோற்றம் என்பது கல்பு. மனது சரியில்லைன்னு சொன்னா, மனது விசாலம் இல்லைன்னு சொன்னா எல்லாமே ஃபாலா போயிடும். அதைத்தான் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா இன்ன ஃபில் ஜஸதி முதுகா. அறிந்து கொள்ளுங்கள் மக்களே, ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஒவ்வொருவருடைய நெஞ்சிலுமே ஒரு சதை துண்டு இருக்குகின்றது. அந்த சதை துண்டு சீர்பெற்று விட்டால் எல்லாமே சீராயிரும். அந்த சதை துண்டு சீரழிந்து விட்டால் எல்லாமே சீர் கெட்டு போயிடும். அலா வகையல் கல்ப், அதுதான் மனது என்பதை எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப மனதின் மூலமாகத்தான் நம்முடைய அகத்தோற்றத்தையும் சரி புறத்தோற்றத்தையும் சரி சீர்படுத்த வேண்டும் என்பதை வல்ல ரஹ்மான் திருமறையின் மூலமாகவும் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபின் மூலமாக நமக்கு அருள் இருக்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஏதோ புறத்தோற்றத்தின் மூலமாக நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சீர் செய்து விடுகிறோம் என்று. நிச்சயம் அது அல்ல.
ஈமானிலே பலம் இல்லை என்று சொன்னால், ஈமானை பாதுகாக்க இல்லை என்று சொன்னால் அது ஒரு பொழுது நமக்கு உலகத்தில் எந்த ஒரு பயனும் தராது. என்னதான் நம்ம உளுந்து உளுந்து தொழுதாலும் சரி, என்னதான் உளுந்து உளுந்து அல்லாட்ட மன்றாடினாலும் சரி, நமக்கு ஈமான் பலகீனமா இருந்துச்சுன்னு சொன்னா அதில் எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. அதை பலப்படுத்தணும். அப்படி பலப்படுத்துவதற்கு தான் மாமருந்து எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நேரங்களில் சொல்லி காட்டுகின்றார்கள், ஜஜிது கௌலக்கும் பிலா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற சொல்லை கொண்டு உங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். திக்ரின் மூலமாக உங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் என்ற வார்த்தையின் மூலமாக, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையின் மூலமாக உங்களுடைய அகத்தையும் புறத்தையும் நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள் என்பதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொன்னால் அது நமக்கு விளையாட்டாக தெரியுது இன்னைக்கு. சங்கியானவர்களே, அல்லாஹ்வினார்களே, நாம் மிகவும் கவலைக்குரிய விஷயம் என்னவென்று சொன்னால், பல இடம் பல நேரங்களிலே ஜும்மாவிலே நாம் சொல்லியிருக்கின்றோம், அசருடைய நேரங்களிலும் ஃபஜருடைய நேரத்திலுமே திக்ர் ஓதுகிறோம். ஃபஅலமு அன்னஹு அஃலலு திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி. அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற வார்த்தையை யாருமே சத்தமிட்டு சொல்வதே கிடையாது. மனதால சொல்லுகிறீங்க, மனதால சொன்னாலும் அதை சத்தமோடு சொன்னா அது ஒரு பெரிய சபை, ஒரு நல்ல ஒரு கலகலப்பு இருக்கும், மலக்குமாருடைய பரக்கத்து கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும் என்பதற்காகத்தான் அப்படிப்பட்ட திக்ரையெல்லாம் நமக்கு முன்னோர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இதன் மூலமாகவும் நமக்கு அகமும் சரியாகும், புறமும் சரியாகும். கண்ணியமானவர்கள் அல்லாஹ்வினார்களே, எனவே தான் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இந்த நம்முடைய அகம் சரியாகுவதற்கு முதலிலே நாம் தன்னந்தனியான முறையிலே அல்லாஹ்ட்ட துஆ செய்யணும். அது ஒரு பாயிண்ட். இரண்டாவது ஒரு விஷயத்தை மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள் நமக்கு, அதிகமான முறையில அல்லாஹ்ட்ட துஆ செய்யணுமா, அல்லாஹ்ட்ட அதிகமான முறையில பிரார்த்தனை செய்யணும். அல்லாஹும்ம ரப்பி ஆதி நஃப்ஸி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா யா ரப்பல் ஆலமீன். நாமெல்லாம் அதிகமா தொழுகையில துஆ ஓதுறோம், இந்த துஆ ஓதுறோம், தாங்கெல்லாம் ஆமீன் சொல்றீங்க, அல்லாஹ் கபூல் செய்வானாக. அதிகமான முறையில் இந்த ரெண்டு விஷயம் தான் நம்முடைய அகத்திலையும் புறத்திலையும் ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வருவதற்கு ஆணிவேராக அமையக்கூடிய ஒரு விஷயம். தன்னந்தனியான முறையில் நாம் சிந்தித்து அல்லாஹ்வுக்கும் நமக்கும் மத்தியில் உள்ள என்ன குறைகள் இருக்கிறத திருத்திக்கணும். இரண்டாவது, எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி காட்டி தந்த அந்த துவா, அல்லாஹும்ம ரப்பி ஆதி, யா அல்லாஹ் என்னுடைய இறைவனே, ஆதி நஃப்சி என்னுடைய ஆத்மாவிற்கு என்னுடைய மனதிற்கு தக்வாவை கூடிய அல்லாஹ், இறையச்சத்தை கூடிய அல்லாஹ், வஸக்கிஹா அதை நல்ல முறையிலே சீர்படுத்தி கூடிய அல்லாஹ், அந்த கைரு மன் ஸக்காஹா நீதான் யா அல்லாஹ் மிகப்பெரிய சீர்படுத்துவதிலே மிகப்பெரிய மகத்தானவன். அது மட்டுமல்ல, அந்த ஒரு வாசகத்தை மட்டும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி நிறுத்தி விடவில்லை. அந்த வலியுகா நீதான் என்னுடைய மனதிற்கும் ராஜா, நீதான் என்னுடைய மனதிற்கும் எஜமான். உன் மௌலாகா, நீதான் மிகப்பெரிய ஒரு எஜமான் என்னுடைய நப்சுக்கு. எனவே யா அல்லாஹ், என்னுடைய நப்சை சரி செய்வதன் மூலமாக நான் அகத்தையும் புறத்தையும் சீர் செய்து உன்னுடைய கண்ட்ரோலில் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்துவதற்கு என்னுடைய நப்சை கட்டுப்படுத்தக்கூடிய அல்லாஹ், இறையச்சத்தை கூடிய அல்லான்னு சொல்லி ஒவ்வொரு வக்திலையும் நம்ம துவா செய்தோம் சொன்னா கண்ணியமானவர்கள் அல்லாஹ், இது விளையாட்டு அல்ல. விளையாட்டுக்காக நாம் சொல்லவில்லை, ஏதாவது பயான் சொல்லணுங்கிறதுக்காக இந்த விஷயத்தை நாம் சொல்லவில்லை. உள்ளபூர்வமாக இஹ்லாசுடன் இந்த துவாவை எந்த அளவுக்கு ஓதுகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பிரதிபலன் இந்த உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காட்டி தந்து விடுவான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதைத்தான் அதிகமான மஜ்லிஸில் நம்ம என்ன செய்யறோம்? ஒரு தீனுடைய மஜ்லிஸில் நடந்தாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு நிக்காவுடைய மஜ்லிஸ், சுன்னத்தான மஜ்லிஸில் நடந்தாலும் கூட நம்மவர்கள் அதிகமான முறையிலே சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன? இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்துக்கங்க, அல்லாஹ்வை பயந்துங்கள். அல்லாஹ்வை பயந்து எந்த அளவுக்கு நடக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அல்லாஹ் உலகத்திலே சீரும் சிறப்பும் தருவான். உங்களுடைய அகத்தையும் புறத்தையும் அல்லாஹ் சரி செய்து கொடுப்பான் என்பதை ஒவ்வொரு நிக்காவுடைய மஜ்லிஸுடைய பயான்களையும் நம்மவர்கள் உலமாக்கள் சொல்வதை நம்ம காது கொடுத்து கேட்டுக்கிட்டே இருப்போம். அதெல்லாம் நம்மவர்கள் கேட்டுக்கொண்டு விட்டு விடாமல் நம்முடைய உள்ளத்துல பதிய வைத்து நம்முடைய அகத்தையும் புறத்தையும் சரி செய்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஈருலகத்திலுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய வெற்றியை நமக்கு தருவார் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. அதற்காகத்தான் இந்த துவாவை அதிகமாக ஓதை எம்பெருமானா ஸல்லல்லாஹு நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ரப்பி ஆத்தி நஃப்சி தக்வாக அதிகமாக ஓதணும். இந்த அரபி தெரியாவிட்டால் நம்ம தமிழ்ல ஓதலாம் இல்லையா? அந்த தமிழ்ல யாரெல்லாம் என்னுடைய மனதை பலப்படுத்து, என்னுடைய மனசை சுத்தப்படுத்து, மற்றவருடைய எந்த ஒரு குறையும் காணாமல் என்னுடைய குறை நானே பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்தி என்னை நானே சரி செய்து கொண்டு என் மூலமாக மக்களுக்கு நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை கூட யாரெல்லாங்கிற அர்த்தம் தான் அந்த துவாவுடைய அர்த்தம். எனவே கண்ணியமான அல்லாஹ்ங்கிறவர்கள், நாம் உலகத்தில் இந்த வாழக்கூடிய இந்த காலகட்டங்களிலே எவ்வளவுதான் நம்மவர்கள் புறத்தோற்றத்திலே மேன்மைகளாக இருந்தாலும், புறத்தோற்றத்திலே எவ்வளவு பெரிய நல்லவர்களாக இருந்தாலும், அகத்தோற்றத்திலே நாம் சீரான முறையில் இருந்தோம் என்று சொன்னால்தான் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். நாளை கபருடைய வாழ்க்கையிலும் வெற்றி பெறுவோம். மஹ்ஷரிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெற்றி வாகை சூடி நம்மவர்களை ஜன்னத்துக்கு அனுப்புவதற்கு ஏகத்துவத்தை நம்மவர்கள் பின்பற்றி வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாம் வாழ்வாங்கு வாழ்ந்து அல்லாஹ்வுடைய அருளை பெறுவதற்கு இந்த ஒரு துவாதான் காரணம். ரப்பி ஆதி நஃப்சி தக்வாஹா. இறையச்சத்தை கேளுங்க, எல்லா நேரமும் கேளுங்க. தொழுகையில மட்டும் கேட்கணும் அல்ல, பள்ளிவாசல்ல உட்கார்ந்து மட்டும் கேட்கணும் அல்ல, நம்முடைய தொழில் செய்யக்கூடிய நிறுவனங்களிலும் அமர்ந்து கேட்கலாம். யா அல்லாஹ் எங்களுக்கு தக்குவாவை கொடு. ஏனென்றால் தக்குவா என்பது மிகப்பெரிய மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஹார்ட்டான விஷயம். எப்படி நம்முடைய கல்புக்கு நம்முடைய உடலுக்கு கல்பு இருக்கிறதோ அதே போல நம்முடைய வாழ்க்கை சீராகுவதற்கு தக்குவா என்பது மிகப்பெரிய ஒரு ஆணிவராக இருக்கிறது. அதைத்தான் நாம் பல நேரங்களிலும் சொல்கின்றோம். நிக்காவுடைய குத்துபாவிலே ஓதக்கூடிய ஒரு வாசகம் என்ன? யாயுவன்னா சுத்தகு ரப்பக்கும், அல்லாஹ்வை பயந்துக்கங்க அப்படின்னு மூணு ஆயத்தை வரிசையா ஓதுற. எதனால? நம்ம கல்வை சரி செய்யணும், நம்முடைய ஆத்மாவை சரி செய்யணும், நம்முடைய அகத்தை சரி செய்யணும். புறத்துல நம்ம எப்படி வேணா இருந்தாலும் அகத்துல நம்ம ஒரு உயர்ந்தவர்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நல்லமல்கள் செய்து சீரும் சிறப்புமான முறையிலே வாழ வேண்டும் என்பதைத்தான் நமக்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கின்றது. எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடையவர்களே, அப்படி நம்முடைய மனதை சுத்தப்படுத்தி நம்முடைய அகத்தை சுத்தப்படுத்தி வல்லோனாம் அல்லாஹுடைய நற்கிருபைகளை என்றென்றும் ஹயாத்துள்ள வரை ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கக்கூடிய நற்பாக்கியசாலியுடைய கூட்டத்திலே வல்லோனாம் அல்லாஹ் நம் அனைவரையும் உலகத்தில் உண்டான முஸ்லிம் ஆணின் ஆக்கியருள்வானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹி.